Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற naruvi படத்தோட விமர்சனம். naruvi, நறுவின்னா என்ன நமக்கும் தெரியலங்க. படக்குழுவினரோட அந்த படம் முடிஞ்சு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தப்போ கேட்டப்பதான் புரிஞ்சுது, நறுமணம் வீசும் மலர்கள் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட ஹீரோ, அவருடைய அப்பா தான் ப்ரொடியூசர், அவர் சொன்னாரு. இந்த படத்துல 2-3 ஹீரோக்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுல மெயின் ஹீரோ டாக்டர் ஹரிஷ் அலாக். அவர் MBBS முடித்த டாக்டர். சினிமா மேல உள்ள ஃபேஷனால இந்த படத்தை வந்து எடுத்ததா சொல்றாரு. ஃபேஷனால உண்மையா அருமையான ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை கோத்து வாங்கி சொன்ன விதத்துல கொஞ்சம் கோட்டை விட்டுருக்கிறாங்க. அதுக்காக ஒரேடியா பார்க்க முடியாது, திராபையா இருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. உண்மையாகவே அருமையான ஒரு கதை. என்ன கதை? சென்னையில பெரிய காப்பி, இந்த நம்ம காஃபி ஷாப்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு காஃபி ஷாப் வச்சுட்டு உலகம் முழுக்க காஃபி பவுடரை ஏற்றுமதி பண்ற ஒரு முதலாளி. அவருக்கு கீழே ஒரு 2-3 லேடிஸ், ஒரு 2-3 ஜென்ட்ஸ், எல்லாம் யூத் கைஸ் வேலை பார்க்குறாங்க. இவங்க ஒரு 5-6 பேரை அவர் தன்னுடைய காஃபி எஸ்டேட் இருக்கிற நீலகிரி, குன்னூர், உதகை அருகில், குன்னூர் டு உதகை பகுதியில் இருக்கிற தன் காஃபி எஸ்டேட்டுக்கு ஒரு மலை குக்கிராமத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. காரணம், நம்ம ஃபாரினுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறோம், நம்ம கிட்ட 300-400 ஏக்கரா காஃபி எஸ்டேட் இருக்கு. ஆனால் நம்ம வந்து 250 200 ஏக்கருக்குள்ளார தான் காஃபி பயிரிடுறோம். அது என்ன கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் நம்ம இனி வர்ற ஃபாரின் ஆர்டர்ஸுக்கெல்லாம் கொடுக்க முடியும். அங்கே போய் இப்போ மழை எப்படி இருக்கு என்ன அதெல்லாம் அளந்து அங்கேயும் காஃபி பயிரிடலாமா, மலைப்பகுதிகள் வந்து மாறும் இல்லையா, மண்ணும் மழையும் மாறும் இல்லைங்களா அப்படின்னு அனுப்புறாரு. அதுவும் பயிரிட செய்த மற்ற இடம்லாம் தரிசா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர் பாணியில, நம்ம நிலம் பாணியில சொல்றதுன்னா நஞ்ச புஞ்ச கொஞ்சம் தரிசு அப்படிம்போம்ல. ஆனா வந்து அந்த விளைவிக்கிற நிலமா அதை மாத்துறதுக்கு, காஃபி விளைவிக்கிற மலை பகுதியை அதை மாத்துறதுக்கு இவங்க போறாங்க. போறப்பயே ஊர்ல 2 பேரை கூப்பிட்டுங்க அப்படின்றாங்க. 2 அம்மாக்களை, ஒரு அம்மா ஒரு பொண்ணை கூப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பொண்ணையும் அங்க அவ வருவான்றாங்க. அந்த பொண்ணு வருது, இளம் பெண். இப்படி 2-3 ஹீரோயின், சைடு கேரக்டர்ல வர்ற அம்மா பொண்ணு கூட நல்லா இருக்கிறாங்க. இப்படி ஒரு படம். இந்த படத்தை நான் ரசிச்சு கொஞ்சம் திராபையான சீன்கள் இருந்தாலும் பார்த்தேன் அப்படின்னா உண்மையா படத்துல இளம் பெண்கள், அதுவும் பாடினி குமார் உள்ளிட்ட இன்னும் 2-3 இளம் பெண்கள் படம் முழுக்க பாடினி குமார், பப்பு, விஜய் பப்பு, பப்புவோட ஜோடியா வராங்க. விஜய் பப்பு விஜய் டிவியில பர்ஃபார்மன்ஸ் பண்ற அளவு கூட இங்க பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன்னு எனக்கு புரியல. நான் நல்லா பண்ணிருக்கலாம் அவரு. இந்த படம் அன்னைக்கு நமக்கு பத்திரிகையாளர் காட்சி போட்டப்ப அந்த பெண்களுக்கு மத்தியில அவர் கேக்கு விட்டு கொண்டாடினதெல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ற நீங்க நடிப்புல இன்னும் நம்மளை எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிங்க அப்படின்றது நம்ம பப்புக்கு வைக்கிற அட்வைஸ். அது இல்லாம இந்த ஹரிஷ் அலாங், அவங்க அப்பா பேரு அலாங், உண்மையா அவங்க அப்பா பேரை தான் அழகு பாண்டியனை தான் அப்பா தான் தயாரிப்பாளர், அதுதான் ஹரிஷ் அலாக்னு ஷார்ட் அண்ட் ஷூட்டா நம்ம அமெரிக்கன் ஸ்டைலில் வச்சிருக்கிறாரு. டாக்டருக்கு அமெரிக்கா கனவும் இருக்கோ இல்லையோ தெரியல, நான் அதுக்கு முன்னாடி சினிமா கனவை நிறைவேற்றிக்கிட்டாரு. இப்போ அந்த மலை கிராமத்துல அமானுஷ்ய சக்திகள் நடமாடுது. ஏன் நடமாடுது, என்ன நடமாடுனா இந்த டாக்டர் கேரக்டர் வருது. இவர் அந்த ஊர் பிள்ளைகளுக்கு ஒரு காலத்துல படிப்பு சொல்லி கொடுக்க போறாரு. திண்ணை பள்ளிக்கூடம், இரவு பள்ளிக்கூடம் மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. அங்க ஒரு பொண்ணு இவர்கிட்ட ரொம்ப அட்டாச்சா இருக்குது. அது இவரோட சின்ன வயது பொண்ணு. அது மலை கிராம கட்டுப்பாடுகள்ல சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வைக்க ஃபேமிலி ரெடி ஆகுது. அந்த பொண்ணு அதுக்கேற்ற மாதிரியே மாதவா மாதவான்னு ஒரு கடவுளா ஒரு கேரக்டர் நினைச்சுக்கிட்டு, அப்படி ஒரு கேரக்டர் இருக்கா இல்லையா தெரியல, அந்த படத்துல நமக்கு காமிக்கிறாங்க. ஆனா அப்பப்ப தனியா நின்று பேசுறத பார்த்துட்டு அவங்க அப்பா கிராமத்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்றாரு. இப்போ இதுல இருந்து தப்பிக்க அந்த பொண்ணு நினைக்குது. ஹீரோ கை கொடுக்குறாரு. அதனால அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன நிகழுது, தப்பா புரிஞ்சுக்கிற மலை கிராம வாசிகளால அப்படிங்கிறதாங்க கதை. அந்த அமானுஷ்ய சக்திகள் தான் தங்களை கொன்றவர்களை இப்போ புதுசா வந்திருக்கிற இந்த காஃபி எஸ்டேட்டை அளக்க வந்திருக்கிற டீமோட இணைந்து தங்களை கொன்றவங்களை என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க. கொன்றதுல அந்த பொண்ணோட அப்பாவும் இருக்கிறாரு, அதுதான் ஹைலைட்டு. அந்த பொண்ணு உண்மையா தப்பான நோக்கத்துக்கு வந்துதான் நல்ல நோக்கம் எல்லாம் வேற லெவல்ல காமிச்சிருக்காங்க. ஒரு ஜென்யூனான பிலிமு. நான் சொன்ன மாதிரி இந்த படத்தை கோத்து வாங்கினதுலதான் இதை மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அங்கங்க காட்சிகள் கொஞ்சம் திராவியா இருக்கு. அதை இன்னும் டைட் பண்ணி நல்ல எடிட்டர் கையில இந்த மாதிரி படங்கள் கிடைச்சிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்குங்கிறது நம்முடைய கருத்து. இதுக்காக இந்த படத்தோட படத்தொகுப்பாளர் என்னட்ட கோச்சிக்க கூடாது. ஒருவேளை உங்களை வந்து இந்த படத்தோட இயக்குனர் வந்து நான் எடுத்த சீன்லாம் வைக்கணும்னு கையை கட்டி போட்டுருந்துருக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் உங்களை தான் குறை சொல்லணும் சொல்றேன். அது மாதிரி ஆனால் கேமரா, மியூசிக் எல்லாமே சிறப்பாக இருந்தது. மொத்தத்துல இந்த மாதிரி கதைகளை காட்சிப்படுத்துறப்போ ரசிகர்களை படுத்தாம எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கதைகள் வேற லெவல்ல இருக்கும். வேற லெவல்ல அட்லீஸ்ட் தேட்டர்ல புதுமுகங்கிறனால ஓடலன்னா கூட ஓடிடியில பிச்சு உதறுங்க. அது பண்ணிருக்கலாம் நீங்க. ஹரிஷ் அலக் அவர் தான் அந்த வாத்தியாரா கிராமத்து அந்த மலை கிராமத்து மக்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்க வராரு. அவருக்கு அதனால என்ன கதி நிகழுது.
Vinsu, Vijay Pappu, Padini Kumar, Jeeva Ravi, Praveena, Kethe, Muruganandam, Pradeep, Madan S Raja. அவர் தான் அந்த காஃபி எஸ்டேட் அதிபராக அசத்தி இருக்கிறாரு. அதுவும் படுக்கையறை காட்சியெல்லாம் பூந்து விளையாடுறான் மனுஷன். இன்டர்வியூ வச்சுட்டு தான் செலக்ட் பண்றாரு. இன்டர்வியூனா உன் பேர் என்ன, என்ன படிச்சிருக்க, அந்த இன்டர்வியூ இல்லை. ஆமா, வேற மாதிரி இன்டர்வியூ. ஆனா இன்டர்வியூ வச்சும் அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணுங்களுக்கு அலைகிறாருங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்குது. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி இருந்திருக்கலாம். இன்டர்வியூ வச்சு தானே உள்ள சேர்க்கிறாரு, சேர்ந்த பிறகுதான் சேர்க்கிறாரு. அப்புறம் எதுக்கு ஹீரோயின் ஒருத்தி கூட சேரணும்னு ஆசைப்படுறாரு? இந்த பொண்ணு மட்டும் எஸ்கேப் ஆயிடுச்சு போட்டிருக்குது. சாரதா நந்தகோபால், இப்படி எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ப்ரொடியூசர் ஏ அழகு பாண்டியன் தன் மகனை ஹீரோ ஆக்கணும், அவனுடைய கனவை தான் காசு போட்டு உருவாக்கணும்னு நினைச்சிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு. சில இடங்கள் சிறப்பா இருக்கு, சில இடங்கள் கொஞ்சம் திராபையா இருக்கு. சுபாரக் முபாரக் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. அவர் தான் இந்த படத்தோட எடிட்டரும். சுபாரக் எம்ன்ற பேர்ல வேறு ஒரு பேர்ல கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டு பண்ணிருக்கிறாரு. நீங்க மட்டும் இந்த படத்தை வேற ஒருத்தர் கையில கொடுத்திருந்தீங்கன்னா எடிட்டிங் மட்டும் வேற லெவல்ல இருந்திருக்கும். ஜெய்சங்கர் அவருடைய கோ டைரக்ஷன் ஆகட்டும், இன்னும் டைரக்ஷன் டீம் சேர்ந்த நாகராஜன், ஜெகன், வினோத் குமார், பாலாஜி, பிரதீப் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அஸ்வந்தோட மியூசிக்கும் ஆனந்த் ராஜேந்திரனோட ஒளிப்பதிவும் நம்மளை சில இடங்கள்ல தாளாட்டுது, சில இடங்கள்ல கண்களுக்கு விருந்தா நல்ல நல்ல காட்சிகளை காட்டுது அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு சி.கே. சக்திவேலோட ஆர்ட் டைரக்ஷன், குறிப்பா அந்த மாடசாமி கோயில், மாடசாமி கெட்டப்புக்கு இந்த காஸ்டியூம் டிசைனு, மாடசாமி வந்து துள்ளி குதிச்சு ஆடுறது, அப்புறம் அந்த மாதவாங்கிற அந்த அந்த காடு, சின்ன பையன் காடு கேரக்டர் பெருசா படத்துல ரிஃப்ளெக்ட் பண்ணலனாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல பிடிச்சிருக்குது. என்னமோ சொல்ல வந்து ஏதோ சொல்லி போயிருக்கிறாங்கிறது மட்டும் நமக்கு வந்து புரியுது. மொத்தத்துல சில பல குறைகள் இருந்தாலும் இந்த naruvi படம் ஆங்காங்கே நறுமணம் டைட்டில் கேட்டபடியே வீசுது அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.